அலெக்சாண்டர் கிரஹம் பெல் ஸ்கொட்லாந்தைச் சேர்ந்த விஞ்ஞானி, பொறியாளர் மற்றும் கண்டுபிடிப்பாளர் ஆவார். அவர் முதல் நடைமுறை தொலைபேசிக்கான காப்புரிமையை பெற்றவர். 1847 இல் பிறந்த அலெக்சாண்டர் கிரஹம் பெல் 1876 இல் தொலைபேசியை கண்டுபிடித்து உலகளாவிய தகவல் தொடர்புகளில் புரட்சியை ஏற்படுத்தியவர். பேச்சு மற்றும் செவித்திறன் மூலம் அவரது குடும்பத்தினரின் பணியால் ஈர்க்கப்பட்ட பெல் ஒலி பரிமாற்றத்தில் பரிசோதனை செய்தார். இறுதியில் தெளிவான பேச்சை மின்சாரம் மூலம் அனுப்பும் முதல் சாதனத்தை உருவாக்கினார். மிஸ்டர் வாட்சன், இங்கே வாருங்கள், நான் உங்களை பார்க்க விரும்புகிறேன் என்ற அவரது பிரபலமான வார்த்தைகள் முதல் வெற்றிகரமான அழைப்பை குறித்தது. தொலைபேசியை தாண்டி ஏரோநாட்டிக்ஸ் மற்றும் காது கேட்காதவர்களுக்கான தகவல் தொடர்புகளின் முன்னேற்றத்திற்கும் பெல் பங்களித்தார். இது அவரின் அறிவியல் மற்றும் கண்டுபிடிப்புகளில் நீடித்த பாரம்பரியத்தை உலகிற்கு விட்டுச் சென்றது.